நாங்கள் சாதாரணமாக யோசிச்சு பார்ப்போம். ஒரு பிள்ளை பிறந்த உடனே நாங்கள் ஒரு தாயாக ஒரு தந்தையாக முத்தமிடுவோம். அந்த பிள்ளைக்கு ஒரு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு வயதாகும் வரைக்கும் அந்த பிள்ளையை முத்தமிடுவோம். ஆனால் ஒரு ஒரு அஞ்சாம் ஆண்டு படிக்கிற, ஒரு ஆறாம் ஆண்டு படிக்கிற, ஒரு ஏழாம் ஆண்டு படிக்கிற பிள்ளையை நாங்கள் முத்தமிட்டதே இல்லை. நாம் யோசிச்சு பார்ப்போம். நாம் லாஸ்ட்டாக எப்போ ஒரு எட்டாம் ஆண்டு படிக்கிற பிள்ளையை முத்தமிட்டு இருக்கிறோம்? நம்மளோட பிள்ளையை, வேற பிள்ளையில இல்லை, நாம் பெற்ற பிள்ளைய ஒரு எட்டாம் ஆண்டு இல்லை அது ஒன்பதாம் தரம் பத்தாம் தரம் படிக்கிற பிள்ளைய நாம் எப்போ முத்தமிட்டு இருக்கிறோம்? நாம் அவனோடு இருந்து எத்தனை மணித்தியாலங்கள் பேசி இருக்கிறோம்? ஒரு பிள்ளையை முன்னுக்கு இருப்பாட்டி அந்த பிள்ளையோடு நாங்கள் என்ன விடயங்கள் கதைத்திருக்கிறோம்? நம்மளோட பிள்ளையோட கதைத்திருக்கிறோம். நாம் ஃப்ரெண்ட்ஸோட நாம் வெளியில போனால் எல்லோருமே எவ்வளவெல்லாம் கொட்டி தீர்க்கிறோம். நம்மளோட பிள்ளை, நாம பெற்ற பிள்ளை, இந்த உலகத்தில் பிள்ளைகளை தாண்டி எதுவுமே இல்லை என்கின்றதை நாங்கள் நம்புகின்ற நாங்கள் அந்த பிள்ளையோட எவ்வளவு டைம் பேசியிருப்போம். பிள்ளை எத்தனை மணிக்கு சாப்பிடுது, எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போயுது, எத்தனை மணி ஸ்கூல் இருந்து வருது, பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் யாரு, பிள்ளை எங்கெங்கெல்லாம் கிளாஸுக்கு போகுது அப்படிங்கிற விஷயம் நம்ம யாருக்கு தெரியும்? எத்தனை பேர் அறிஞ்சிருக்கிறோம்? ஆக நாங்கள் வகுப்பறைகள் என்று சொல்லுகின்ற விடயம் பாடசாலைக்கு இருப்பதல்ல, வீடும் ஒரு வகுப்பறை தான் என்பதன் அடிப்படையில் இந்த விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை நேசிக்க தொடங்க வேண்டும். இப்ப நாம ஒரு ஆளை நேசிக்கணும்னா அவரை நமக்கு பிடிக்குமா பிடிக்காதா? நம்மளோட மனசுல ஒரு ஆளுக்கு நேசித்து கொண்டிருக்கிறோம் என்றால் அவர் நமக்கு கடும் நல்லா பிடிக்கும். அவருக்கு பிடித்தா போல நாம மாறுவோம். அவருக்கு பிடித்ததை நாம சாப்பிட கொடுப்போம். அவருக்கு பிடித்த விடயங்களை நாம் அவரோட பேசுவோம். அப்ப நம்ம நம்மளோட பிள்ளைகளை நேசித்தோமாக இருந்தால் நாம நம்மளோட பிள்ளைகளுக்கு பிடிச்சா போல மாறுவோம். பிள்ளைகள் நமக்கு பிடிச்சா போல மாறும். எந்த இடத்துல முரண்பாடு வருகுதுன்னா, ஒரு தாயும் தந்தையும் தான் பெற்ற பிள்ளைகளோடு கதைப்பதற்கு வெட்கப்படுகின்ற ஒரு சமூகமாக மாறி போயிருக்கிறது இந்த சமூகம். தன்னுடைய பிள்ளைகள் தொடர்பாக பிள்ளையிடத்தில் கதைப்பதற்கும், தன்னுடைய தாய் தந்தை தொடர்பாக தாய் தந்தை இடத்தில் அந்த பிள்ளை வந்து கதைப்பதற்கும் வெட்கப்படுகின்ற ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறி போயிருக்கின்றது என்றால் நமக்கிடையில் இருக்கிற அந்த உறவு எவ்வளவு விரிசலாகி போயிருக்குதுன்னு பாருங்க. இப்போ ஒரு பதினைந்து இருபது ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முதல் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு சாப்பிடு சாப்பாடு சாப்பிடுகின்ற நேரத்தையும் நீங்க எடுத்து பாருங்க. எல்லா நேரமும் நாம் என்ன செய்வோம்? பாப்பா, உம்மா, நானா, ராத்தா, தங்கச்சி, இப்படி எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தா நாம சாப்பிட்டோம். நாம யோசிச்சு பாருங்க, இப்படி நாம லாஸ்டா சாப்பிட்டு எவ்வளவு நாட்கள் ஆகுது, எவ்வளவு மாதங்கள் ஆகுது, நாங்க என்னத்தை செய்திருக்கிறோம், நாம இதுல கடந்து வந்திருக்கிற விடயங்கள் என்ன, நாங்கள் எதை பார்த்திருக்கிறோம் அப்படிங்கிற விடயத்தை நல்லா யோசிங்க. ஆக குழந்தைகளை வெறும் ஆசிரியர்களை மாத்திரம் நம்பி ஒப்படைப்பதற்காக விடயமாக இல்லை. நாங்கள் ஃபர்ஸ்டா நாம் என்ன செய்யணும், நம்மளோட வீட்டில் வளர்த்தெடுக்கணும். நம்மளோட பிள்ளைகளை நாங்கள் நல்ல குழந்தைகளாக இந்த இந்த உலகத்திலே மிக பேர் போற்றக்கூடிய ஒரு பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பதற்காக வளர்த்தெடுக்கணும். நாம வளர்த்தெடுக்கிறதுக்கான விடயத்தை பார்க்கணும்.